மீண்டும் நாங்கள் ஆட்சியை பிடிப்போம். அப்படி வருகின்ற போது இந்த Anura Kumara Dissanayake ஆட்சியிலே இருக்க மாட்டார் என்ற அடிப்படையில் இப்போது மஹிந்த தரப்பு குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபைகள் மாத்திரமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலும் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த நாமல் ராஜபக்ச இப்போது இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக மிக பெரும் ஒரு ஆயுதத்தை கையிலே எடுத்திருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம். இதனால் பட்டலந்த ஆணைக்குழுவினால் ரணில் விக்ரமசிங்கவுடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வருகின்றதோ என்ற ஒரு எண்ணம் எழுகின்ற போதுதான் நாளைய தினம் மிக பெரும் அறிக்கையோடு மக்கள் முன் தோன்ற போகின்றாராம் ரணில் விக்ரமசிங்க. இந்த பட்டலந்த ஆணைக்குழுவும் அதன் பின்னால் இருக்கின்ற சதிகளும் பற்றி மக்களுக்கு தான் தெளிவுபடுத்த போவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது வெளியானது முதற்கொண்டே ரணில் விக்ரமசிங்கவுடைய அரசியல் வாழ்க்கையானது முடிவுக்கு வருகின்றது என்ற அடிப்படையிலே தான் எல்லோருமே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எனவே இதற்கு காரணம் என்று பார்க்கும்போது பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையிலே ரணில் விக்ரமசிங்க தான் அத்தனை குற்றங்களையும் செய்திருக்கின்றார், ரணில் விக்ரமசிங்க தான் இதற்கு பின்புலத்திலே இருக்கின்றார் என்ற தகவலை அப்போதைய காலப்பகுதியிலே இருந்த போலீஸ் மாதிபர், பிரதி போலீஸ் மாதிபர், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள் என்று எல்லோருமே அந்த குற்றத்தை செய்தவர்கள் எல்லோருமே இந்த பட்டலந்த ஆணைக்குழுவிலே அந்த விடயத்தை முழுமையாக சொல்லிவிட்டார்கள். அப்படி இருக்கின்ற போது முற்றுமுழுதாக இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராகவே இருக்கின்றது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருந்தது. இதனால் ரணில் விக்ரமசிங்கவினுடைய அரசியல் வாழ்க்கையை முடிவுக்கு வரப்போகின்றது என்பதைத்தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்போது ரணில் விக்ரமசிங்க நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை மிக பெரும் அறிக்கையோடு மக்கள் முன் தோன்ற போகின்றாராம். அதாவது இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சார்ந்தும் அதன் பின்னால் தனக்கு எதிராக இருக்கின்ற சதிகள் சார்ந்தும் மக்களுக்கு தெளிவுபடுத்த போகின்றாராம் ரணில் விக்ரமசிங்க என்ற அடிப்படையிலே இப்போது கருத்துக்கள் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. இதனால் ரணில் விக்ரமசிங்க பக்கமும் நியாயம் இருக்கின்றது என்று ஒரு தரப்பு இப்போது குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே நன்கு ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இது அரசியல் பழிவாங்கல் என்று ஒரு சிலர் சொல்லி வருகின்றார்கள். இது அரசியல் பழிவாங்கலாக இருந்தால் இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை செய்தது அல்லது இதனை முன்னிலைப்படுத்தியது ஒன்றும் இந்த அரசாங்கம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மாறாக சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க காலத்திலேதான் இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது முன்வைக்கப்பட்டிருந்தது. எனவே இதனை முன்வைத்தது சந்திரிகா தான். எனவே அந்த விடயத்தை தான் இப்போது அவர்கள் புதிதாக எடுத்து, இந்த அரசாங்கம் புதிதாக எடுத்து புதியதொரு குழு ஒன்றை அமைத்து அதனூடாக இதற்கான தீர்வை காணப்போகின்றார்களே ஒழிய அரசியல் பழிவாங்கலுக்காக இந்த அரசாங்கமானது ரணில் விக்ரமசிங்கவை பழிவாங்குவதற்காக இதை புதிதாக உருவாக்கிய ஒன்றும் அல்ல என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த பட்டலந்த ஆணைக்குழு, இந்த பட்டலந்த என்றாலே என்னவென்று தெரியும், அதாவது கம்பகா மாவட்டத்திலே இருக்கின்ற ஒரு உர அரச உர கூட்டுத்தாபனம். இந்த அரச உர கூட்டுத்தாபனத்துக்கு சொந்தமாக அறுபத்தி நான்கு வீடுகள் இருந்ததாம். அதில் இருபத்தி இரண்டு வீடுகள் இந்த பட்டலந்த அதாவது ஆணைக்குழு அறிக்கையில குறிப்பிடப்பட்டது போன்று வதை முகாமுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிலே பி இரண்டு என்று சொல்லப்படுகின்ற வீட்டிலே அப்போதைய கைத்தொழில் அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவனுடைய அலுவலகம் இருந்ததாக சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதை சுட்டிக்காட்டியிருப்பது வேறு யாரும் அல்ல, அங்கே அடைத்து வைக்கப்பட்டிருந்த கைதிகளும் சித்திரவதை செய்யப்பட்ட கைதிகளும் அதே போன்று அங்கிருந்த போலீசாரும் தான், சித்திரவதை செய்த போலீசாரும் தான் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது பல மிகப்பெரிய அதிகாரிகளை கூப்பிட்டு அந்த இடத்திலே கலந்துரையாடல்களை ரணில் விக்ரமசிங்க வைத்திருக்கின்றார் என்ற அடிப்படையிலே அந்த காலத்திலே சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகராக இருந்த டக்ளஸ் பீரிஸ் அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார். தானும் அந்த கலந்துரையாடலிலே கலந்து கொண்டதாகவும் இந்த கலந்துரையாடல்களை எல்லாம் ரணில் விக்ரமசிங்க தான் அந்த பட்டலந்த என்று சொல்லப்படுகின்ற அந்த உர கூட்டுத்தாபனம், ஒரு அரச உர கூட்டுத்தாபனத்துக்குள்ளே எல்லா அரசியல்வாதிகளாக இருக்கலாம், எல்லா தர அதிகாரிகளையும் கூப்பிட்டு அங்கே பயிற்சி கொடுத்தாராம். குறிப்பாக எப்படியான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும், எப்படியான சித்திரவதைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே பயிற்சி கொடுக்கப்பட்டது என்று டக்ளஸ் பீரிஸே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். இதனால் இது ஒரு பெரும் சர்ச்சையாக இருக்கின்ற போதுதான் இந்த விடயங்கள் எல்லாம் தெரிந்த அப்போதைய பாதுகாப்பு அமைச்சரை கொலை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக அப்போது ரணில் விக்ரமசிங்கவுடைய நெருங்கிய நண்பராக இருந்தவருக்கு இந்த விடயங்கள் எல்லாம் தெரியும், பாதுகாப்பு அமைச்சருக்கு. எனவே அவர் அப்போது கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் இந்த தரப்பினரால் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. எனவே இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது நேற்றைய தினம் பிமல் ரத்நாயக்கவினால் பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இது சமர்ப்பிப்பதற்கு முன்னரே அமைச்சர் அவைக்கும் இடை அமைச்சரவைக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலே கலந்துரையாடல் முடிந்துவிட்டது. இந்த கலந்துரையாடலிலே இந்த பட்டலந்த ஆணைக்குழுவை சார்ந்து இந்த அறிக்கையை பாராளுமன்றத்துக்குள்ளே நிறைவேற்றி சட்டமா அதிபருடைய ஆலோசனையை பெற்று புதிய ஒரு குழு ஒன்று அமைத்து அதனூடாக விசாரணைகளை தீவிரப்படுத்தி உடன் சட்ட நடவடிக்கை எடுப்பதுதான் அவர்களுடைய தீர்மானமாக இருக்கின்றது. எனவே இது பிற்போடப்பட போவதில்லை. இப்போ இன்றைக்கு ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற விடயங்களுக்கு இப்போது தீர்வை கொடுக்க போகின்றார்கள். இதற்காக இப்போது தீர்வு தீவிரமாக இந்த அரசாங்கம் செயற்பட்டு வருகின்றது. எனவே இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை என்பது இப்போது ரணிலுக்கு எதிராக கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய துருப்புச்சீட்டாக இருக்கின்றது. இதில் மிக முக்கியமான விடயம், மஹிந்த ராஜபக்சர்களுடைய அரசியலை ஆட்டம் காண வைத்து விட்டார்கள். காரணம், ராஜபக்சர்களுடைய ஊழல்களை வெளியே கொண்டு வந்திருந்தது இந்த அரசாங்கம். குறிப்பாக யோசித ராஜபக்சவாக இருக்கலாம். இப்போது யோசித ராஜபக்ச கழுத்திலே கத்தி வைத்த நிலையிலே இருக்கின்றார். காரணம், அந்த அளவுக்கு யோசித்த ராஜபக்சவுக்கும் டைசி பார்ட்டிக்கும் எதிரான வழக்கு தீவிரமாக சென்று கொண்டிருக்கின்றது. அதோடு நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக இந்த கிறிஸ் நிறுவனத்திடமிருந்து எழுபது மில்லியன் ரூபாய் பெற்றுக்கொண்ட வழக்கானது தீவிரமாக வந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராகவும் வழக்குகள் தீவிரம் பெற்றிருக்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான ஒரு விடயமும் இப்போது கையில் எடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த கதிர்காமத்தின் கதிர்காமம் கோவிலுக்கு அருகாமையிலே கட்டப்பட்ட வீடு. எனவே இதுவும் தீவிரம் அடைந்து கொண்டிருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கே அப்படியே சிக்கி இருக்கின்றார். இந்த அரசாங்கத்திடம் முற்று முழுதாகவே சிக்கி இருக்கின்றார். அதுவும் அல் ஜசீரா தொலைக்காட்சியில் வெளியாகி அந்த விடயத்தை மையமாக கொண்டு. எனவே மிக வேகமாக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுப்போம் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதில் ஒரு விடயம், இந்த அரசாங்கம் அரசியல் பழிவாங்கல் செய்கின்றதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. காரணம், அவரவர்கள் செய்ததை இப்போது வினையறுக்கின்றார்கள் என்றுதான் மக்களால் சொல்ல முடியும். காரணம், அப்போது செய்த விடயங்களை இப்போது அவர்கள் வினையறுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் ரணில் விக்ரமசிங்கனுடைய அறிக்கை எப்படி இருக்க போகின்றது. அதாவது தான் அப்படி அல்ல, நான் அப்படி செய்யவில்லை என்பதைத்தான் மக்களுக்கு சொல்ல போகின்றது. இதில் மிக முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். இந்த அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய நேர்காணல் வந்தவுடன் உடனடியாக ஊடகங்களை கூப்பிட்டு சொல்லியிருந்தார், நான் சொன்ன நல்ல விடயங்களை எல்லாம் போடவில்லை, ரெண்டு மணித்தியாலங்கள் காணொலி எடுத்திருந்தார்கள், ஆனால் அங்கே ஒரு மணித்தியாலம் தான் போட்டிருக்கின்றார்கள். நான் நல்ல விஷயங்கள் சொல்லியிருந்தேன், அதை போடவில்லை, நான் சொன்ன கெட்ட விஷயங்களை மட்டும்தான் சொல்லியிருக்கின்றார்கள். விடுதலை புலிகள் அங்கே மறைந்திருந்தார்கள், இரண்டு புலிகள் இருந்தார்கள், மூன்று புலிகள் இருந்தார்கள் என்றெல்லாம் அங்கே சப்பை கட்டு கட்டி இருந்தார் அந்த ரணில் விக்ரமசிங்கே. எனவே இப்போது மீண்டும் வருகின்றார், நாளைய தினம் ஊடக அறிக்கையோடு வர இருக்கின்றாராம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.